உலக அரசியலில் ஒரு நாடு இன்னொரு நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்று முனைப்பாக பல வருடங்களாக நடந்து வருகிறது. ஒன்று ரஷ்யா உக்ரைனை கொஞ்சம் கொஞ்சமாக கைப்பற்ற வேண்டும் என்று. இரண்டாவதாக இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை இந்த ஹமாஸ் என்ற அவர்கள் வாழக்கூடிய பகுதியை கைப்பற்ற வேண்டும் என்று நினைக்கிறது. அமெரிக்கா கனடாவை கைப்பற்ற வேண்டும், சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று பல செய்திகள் வந்தன. அதற்கெல்லாம் உலகத்தில் எதிர்ப்பு இருந்தாலும் அது இதுவரை நடைபெறவில்லை. ஆனால் ஆங்காங்கே இது சம்பந்தமாக போர் நடந்து வருகிறது. பலர் இறந்து போய்விட்டனர், பலர் இடம் மாறி போய்விட்டனர். ஒரு காலத்தில் யூகே என்று சொல்லக்கூடிய யுனைடெட் கிங்டம் பிரெஞ்சுக்காரர்கள் அல்ல, ஆங்கிலேயர்கள் பல நாடுகளை அடிமைப்படுத்தினார்கள். தற்பொழுது அவர்களெல்லாம் ஓய்ந்து விட்டது, எல்லாருக்கும் சுதந்திரம் கிடைத்து விட்டது. ஆனால் அது மறுபடியும் ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ் என்று சொல்வார்கள். அதுபோல இந்த மூன்று நாடுகளிலும் நடந்து வருகிறது. அமெரிக்கா ஒருவேளை கைவிட்டு விட்டதாக தெரிகிறது. ஆனால் இஸ்ரேல் அது வெறும் முகமுனைப்பாக இருக்கிறது. ரஷ்யா மூன்று வருடங்களாக போர் நடந்து கொண்டே இருக்கிறது. யார் எதை சொன்னாலும் அதை கேட்டுக்கொள்வதே இல்லை. உக்ரைனில் சில பகுதிகளை கைப்பற்றிவிட்டது, இன்னும் அதை கைப்பற்ற வேண்டும் என்று முனைப்பாக இருக்கிறது. இதெல்லாம் உலக அரசியலில் நடக்கக்கூடிய விஷயங்கள். எல்லாமே அழிவுதான். நிச்சயமாக ஒன்று தலைவர்கள் மாற்றப்படுவார்கள், நிச்சயமாக நடக்கும். அப்படித்தான் இப்போ நேபாளில் நடந்தது, இலங்கையில் நடந்தது, இந்தியாவிலும் நிகழும் என்று எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் எப்பொழுதெல்லாம் அதர்மம் தலை தூக்குகிறதோ அங்கொழுது புரட்சி வெடிக்கும். இதெல்லாம் அதர்மம்தான், தர்மமே இல்லை. சூதுதன்னை தர்மம் கவ்வும் என்பார்கள். அதுதான் தற்பொழுது உலகத்தில் சில இடங்களில் சில நாடுகளில் நடந்து வருகிறது. அதை எதிர்பார்க்கலாம். கத் சத் கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்று மகாத்மா காந்தி அவர்கள் காலத்தில் சொல்லப்பட்ட ஒரு வாசகம். அது இப்பொழுது எல்லாம் மாறிவிட்டது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று காத்திருந்து பார்க்கலாம்.